வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரையை சேர்ந்தவர் காளிதாஸ், வயது ஐம்பத்தி எட்டு, பிளஸ் டூ படித்தவர். போலி ஆவணங்களை வைத்து எம்பிபிஎஸ் படித்ததாக கூறி வந்தார். வடமதுரை மெயின் ரோட்டில் கிளினிக் துவக்கினார். கிளினிக் முன்பு காளிதாஸ் எம்பிபிஎஸ் என நேம் போர்டு வைத்து தொழிலில் பிஸியானார். பல ஆண்டுகளாக ஆங்கில மருத்துவ முறையில் ஏராளமான நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்து வந்தார். அவரை அப்பகுதி மக்கள் கைராசியான டாக்டர் என அழைத்து வந்தனர். இதற்கிடையே காளிதாஸ் போலி டாக்டர் என திண்டுக்கல் மாவட்ட மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணிகள் இணை இயக்குநர் பூமிநாதனுக்கு தகுந்த ஆதாரங்களுடன் புகார் சென்றது. அவரது தலைமையில் மருத்துவ குழுவினர் காளிதாஸ் நடத்தி வந்த கிளினிக்கில் அதிரடியாக ரெய்டு நடத்தினர். அவரது கல்வி சான்றுகளை ஆய்வு செய்கையில் குட்டு அம்பலமானது. அவர் பிளஸ் டூ மட்டுமே படித்துவிட்டு எம்பிபிஎஸ் படித்தது போல் போலி ஆவணம் தயாரித்து கிளினிக் நடத்தி வந்தது வெட்ட வெளிச்சத்திற்கு வந்தது. அவர் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டார். அவரை கைது செய்த வடமதுரை போலீசார் கிளினிக்கிற்கு சீல் வைத்தனர். கைராசியான டாக்டர் என பெயரெடுத்த போலி டாக்டர் காளிதாஸ் கைதான சம்பவம் வடமதுரையில் பரபரப்பை ஏற்படுத்தியது. தேனி மாவட்டம் கம்பம் உத்தமபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் நல்ல தம்பி, வயது முப்பத்தி ஏழு, ஆட்டோ டிரைவர். மனைவி ரம்யா, வயது முப்பது. இவர்களுக்கு குழந்தை இல்லை. தேனி வீரபாண்டி கோவில் திருவிழாவில் செவ்வாய் இரவு தம்பதி கலந்து கொண்டனர். இன்று காலை ஆட்டோவில் தம்பதி வீட்டிற்கு வந்தனர். கம்பம் அருகே புதுப்பட்டி ரோட்டில் சென்றபோது வீரபாண்டி நோக்கி சென்ற அரசு பஸ் ஆட்டோ மீது மோதியது. இதில் படுகாயமடைந்த நல்ல தம்பி ஸ்பாட்டிலேயே உயிரிழந்தார். ரம்யாவை தேனி அரசு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு சென்றனர். செல்லும் வழியிலேயே இறந்தார். உத்தமபாளையம் போலீசார் விசாரிக்கின்றனர். விபத்தில் தம்பதி உயிரிழந்த சம்பவம் உறவினர்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியது. அரியலூர் மாவட்டம் பெரிய கிருஷ்ணாபுரத்தை சேர்ந்தவர் சுதாகர். இவர் புதியதாக வாங்கிய சொகுசு காருக்கு பூஜை போட முடிவு செய்தார். இதற்காக கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே ஸ்ரீமுஷ்ணம் பூவராக சுவாமி கோவிலுக்கு வந்தார். காருக்கு பூஜை போட்ட பின் காரில் புறப்பட தயாரானார். அப்போது பிரேக்கிற்கு பதில் ஆக்சிலேட்டரை அழுத்தியதால் கோவிலுக்குள் கார் மின்னல் வேகத்தில் பாய்ந்து சென்று கோவில் சுவற்றில் மோதி நின்றது. கோவிலுக்குள் கார் பாய்ந்து வருவதை பார்த்து பக்தர்கள் அலறியடித்து ஓட்டம் பிடித்தனர். இந்த விபத்தில் சுதாகர் காயமின்றி உயிர் தப்பினார். கோவிலுக்குள் புகுந்த காரை ஊழியர்கள் வெளியே இழுத்து வந்தனர். ஸ்ரீமுஷ்ணம் போலீசார் விசாரிக்கின்றனர். இச்சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது.
கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இருநூற்றி இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பில் இரண்டரை கிலோமீட்டர் தூரத்திற்கு மெகா மேம்பாலம் கட்டப்பட்டது. இப்பாலம் முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் முயற்சியால் கொண்டுவரப்பட்டது. பாலத்தின் நடுவில் திடீரென இரண்டு மீட்டர் நீளம் ஒரு மீட்டர் அகலத்திற்கு மெகா பள்ளம் விழுந்தது. கான்கிரீட் கம்பிகள் வெளியில் நீட்டிக் கொண்டுள்ளது. பாலத்தில் ஓட்டை விழுந்து கீழ்ப்பகுதி முழுவதும் தெரிகிறது. பாதுகாப்பு கருதி பாலத்தை நெடுஞ்சாலைத்துறை மூடியது. தமிழகம் மற்றும் கேரளா செல்லும் வாகனங்கள் பாலத்தின் கீழ்ப்பகுதி வழியாகவும் பல்வேறு இணைப்பு சாலைகள் வழியாகவும் மாற்றுப்பாதையில் திருப்பிவிடப்பட்டன. தரமற்ற முறையில் பாலம் கட்டுமான பணிகள் நடந்ததாக கூறி திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சியினர் பாலத்தில் ஏறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சமூக விரோதிகள் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக திட்டமிட்டு ஆயுதங்களை பயன்படுத்தி பள்ளம் தோண்டி நாசவேலையில் ஈடுபட்டதாக பாஜக குற்றம் சுமத்தியது. உரிய விசாரணை நடத்தி சமூக விரோதிகள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி குழித்துறை நகர பாஜக தலைவர் சுமன் தலைமையில் மார்த்தாண்டம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர்.
ஆனால் திடீர்னு நேற்றைக்கு நேற்றைய தினம் ஏழாம் தேதி வந்து ஒரு பள்ளம் விழுந்ததாட்டு அவங்க சொல்கிறாங்க. அந்த பள்ளத்தை போய் பார்க்குறதுல இந்த பள்ளத்தை சமூக விரோதிகள் தோண்டி விட்டது மாதிரி தான் இருக்குது. இந்த அதில் இருக்க அந்த காங்கிரீட் துண்டுகள் எல்லாம் உருண்டை உருண்டையாக கம்பியினாலேயோ இல்லை ஏதாவது இயந்திரத்தினாலேயோ அவங்க தோண்டின மாதிரி தான் அது பார்க்குறதுல இருக்குது. அந்த ஒரு சந்தேகத்தின் மேலே மார்த்தாண்டம் காவல் நிலையத்தில் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நாங்கள் ஒரு ஒரு புகாரை அளிச்சிருக்கோம். அது மாத்திரம் இல்லை, எத்தனை டன்னேஜ் வெயிட்டில் அதிக பாரம் ஏற்றி கனிம வள கனிம வள லாரிகள் சொல்லிடுது. சாதா ரோட்டில் போனாலேயே அந்த டார் ரோடு ரெண்டு மாதத்துக்கு தாங்காது. இந்த மேம்பாலம் வழியாக அதிக பாரங்கள் தூக்கி டெய்லி ஆயிரக்கணக்கான வாகனங்கள் சென்று கொண்டிருக்கு. இதை ஒன்றுமே யாருமே தட்டி கேட்கறதும் இல்லை. அது மாத்திரம் இல்லை, நம்ம அந்த பாலம் கட்டுற அந்த கான்ட்ராக்ட் டீமுக்கு ஒப்பந்தம் முடிஞ்சு அஞ்சு வருட காலம் முடிஞ்சு அதை வந்து நெடுஞ்சாலைத்துறைக்கு அவங்க ஒப்படைச்சாங்க. அதுக்கு மேலே அவங்க ஒன்றுமே பராமரிப்பு பணிகள் ஒன்றுமே பண்ணலை. இந்த பள்ளம் விழுந்ததுக்கு பக்கத்தில் முன்னால் ஒரு படுவால் மாதிரி ஒரு பெரிய ஒரு பள்ளமாட்டு கிடந்து அதை வந்து இப்போ ஒரு சாலை விபத்து, ஒரு கேரளா பஸ் ஆக்சிடென்ட் எல்லாருக்கும் தெரியும், இரண்டு பஸ்கள் ஆக்சிடென்ட் ஆச்சு. அந்த விபத்துக்கு பிறகுதான் இவங்க இதை பஞ்சர் ஓட்டி போட்டிருக்காங்க. உண்மையிலேயே இது சமூக விரோதிகள் செய்திருந்தால் அதை காவல்துறை வந்து விசாரணை பண்ணி உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு.